ஊருக்குள்ள நம்ம தலைவர் வந்து ஒண்ணு கூட மதிக்க மாட்டேங்குது. விஜய் மாதிரி நம்ம பவரை காட்டுறேன்.
ஐயோ, ஊருக்குள்ள கூட்டத்தை கூட்டுறோன்னு தலைவர்கிட்ட பெருமையா சொல்லிட்டு வந்தேன். குமரேசன் பேரை கேட்டாலே எல்லாம் பயப்படுறானுங்க. வயசுக்கு வந்த பொண்ணுல இருந்து வயசான ஆயா வரைக்கும் அலறுதுங்க. அந்த மாதிரி திருட்டு பையனா இருக்கான் இவன். என்ன பண்றது, நம்மளுக்கு கிடைச்ச 5 10க்கு இந்த பொட்டி பொடுசுங்க தான் கிடைச்சது. இவனுங்களை வச்சுதான் சமாளிக்கணும். வா தலைவரை போய் பார்ப்போம். எப்பா நான் கொடுத்த 10 ரூபாய்க்கு நல்லா கூவுங்க, தலைவரே தலைவரேன்னு கத்துங்க. வாங்க போலாம்.
சரி தலைவரே.
எப்பா நான் தலைவர் இல்லப்பா, தலைவர் அங்க இருக்காரு, வாங்க.
பட்டாசு கூட்டத்தை கூட்டு வாடான்னு சொன்னேன், இவனையும் காணோம் கூட்டத்தையும் காணோம். சரி நம்ம ஒரு கால் பண்ணி பார்ப்போம்.
எப்பா தலைவர் இங்கதான் இருக்காரு. நான் தலைவரை பார்த்தோன்னே தலைவரே தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு கத்தணும், சரியா? அப்பதான் 10 ரூபாய் 5 ரூபாய் கண்டிப்பா தருவாரு. ஐயோ இல்ல, தலைவர்கிட்ட இருந்து கால் வருதே. ஹலோ சொல்லுங்க தலைவரே. இதோ வந்துக்கிட்டே இருக்கேன். ஆமா தலைவரே, இதோ வந்துட்டேன். ஒரு 2 நிமிஷத்துல உங்ககிட்ட இருப்பேன் தலைவரே. வந்துடுறேன் வந்துடுறேன், கூட்டத்தோட தான் வரேன். எட்டுப்பையா, நீ கொடுக்குற 10 5க்கு எவன்டா கிடைப்பான்? இந்த போட்டிசுக்கு தான்டா இருக்கு. இதோ வரேன்டா.
ஏய் பட்டாசு, நான் எப்போ சொன்னேன், எப்படா வர?
எப்பா இவர் தான்ப்பா தலைவரே. தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க.
தலைவரே தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
அடா அடா அடா, தொண்டருங்கன்னா இப்படி தானே இருக்கும். பட்டாச கலைக்கட்டுடா.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க தலைவரே. 3-4 நாளா வயிறு ரொம்ப கலக்குது தலைவரே.
அதெல்லாம் இருக்கட்டும், கூட்டத்தை கூட்டுறானா 3 பேரை கூப்பிட்டு வந்துக்கிறா.
தலைவரே, நீங்க குடுக்குற 10 5 எங்களை மாதிரி சின்ன பசங்க தான் வருவாங்க.
டேய் என்னடா தலைவர் எதிர்த்து பேசுற? தலைவரே தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க இருக்கிற எல்லா பசங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை தலைவரே, நீங்க ஏதாவது அதை தீர்த்து வைக்கணும்.
ஏம்பா பிரச்சனை பிரச்சனை எங்க தான் எல்லாம் இருக்குது பிரச்சனை. அதுக்கு தான் அந்த குமரேசன் உட்காந்துக்கிறான். சொல்லு உன் பிரச்சனைய.
யோ தலைவர், நீ உட்காந்து நிலைனா தான் பிரச்சனையே. இந்த குண்டா அதனால தான் எங்களுக்கு 5-10 கூப்பிடணும் தான். யோ நீ ஒல்லியாவா இருக்கிற, நல்லா எருமாடு சைஸ் நல்லா குண்டா இருக்கிற.
ஏய் உனக்கு அவதான் தேவையில்லாம பேசுறீங்கடா.
தலைவரே, அவனுக்கு சொல்றது உண்மைதான். நீ இந்த பெருசு இருந்தா.
ஏய் ரொம்ப பேசுறீங்களா? என்ன கும்பல் சேர்ந்து கலாய்க்கிறீங்களா? தலைவரே இதுக்கு நீ தான் ஒரு முடிவு சொல்லணும்.
டேய் பட்டாசே, நீ கூப்பிட்டு வந்து பசங்க உனக்கே ஆப்பு வைக்குதுங்க. என்னன்னு வந்து சொல்ற? நான் கூப்பிட்டா என்ன பண்ணுன்னு தெரியலையேதுங்க.
தலைவரே தலைவரே, இந்த பிரச்சனைக்கு நீங்க தான் ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
இவனே பெரிய பிரச்சனை, இவன் கிட்ட பிரச்சனைன்னு ஓடியாந்துக்கு இந்த பொண்ணு. ஏமா தலைவரே நீங்களே கேளுங்க.
என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா 1000 பிரச்சனை நான் என்னத்த சொல்லுவேன்.
1000 பிரச்சனையா தலைவரே? அந்த பொண்ணுக்கு ஏதோ 1000 பிரச்சனையா? எனக்கு இப்ப கொஞ்சம் வயிற்று பிரச்சனை, பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
உன் பிரச்சனை விளையாடியா சொல்லுமா.
காலையில 6 மணிக்கு எங்க அம்மா எழுந்து படிக்க சொல்றாங்க. வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு போனா மேக்ஸ் டீச்சர் திட்டுறாங்க, இங்கிலீஷ் சார் திட்டுறாரு, சயின்ஸ் சார் திட்டுறாரு.
அதுக்கு என்ன என்னம்மா பண்ண சொல்ற?
தலைவரே பேசாம அந்த ஸ்கூலை ஏத்து மூட்டுருங்க, என் பிரச்சனை எல்லாம் போயிடும்.
ஊரு பஞ்சாயத்துனா நான் தீர்த்துருவேன், இது ஸ்கூல் பஞ்சாயத்து, அதை தீர்க்கவே முடியாது. நீ கிளம்பு.
போயும் போய் நீ ஒரு தலைவர்னு உங்ககிட்ட வந்து என் பிரச்சனையை சொன்னா தீர்ப்பு சொல்ல மாதிரியா? என் வீட்டு சைடு தானே வருவா, அப்ப கல்லெடுத்து அடிக்கிறேன்.
ஏமா என்னம்மா தலைவர் உன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாரா?
உங்க தலைவர் ஒரு வெண்ண, நீ ஒரு தொன்னை, கம்முன்னு போயா.
என்ன பண்ணி வச்சான் தலைவர்? இந்த பொண்ணு இவ்வளவு டென்ஷனா போதே, என்னன்னு போய் கேட்போம். தலைவரே தலைவரே, அந்த பொண்ணு இன்னும் அவ்வளவு கோவமா போகுது, ஏதோ உன்னை கள்ள தூக்கி அடிப்பண்ணலாம் கத்தின்னு போகுது.
அது சொன்னா சொல்லி போது போடா.
ஆஹா
அது தீர்ப்பு யாராலையும் தீர்க்க முடியாது. ஸ்கூலு இத்து சாத்துந்து அப்பதான் என் பிரச்சனை ஓய்ந்து.
ஆஹா, ஐயோ, அந்த மாதிரி பிரச்சனைக்கு நீங்க போகாதீங்க தலைவரே, பாத்துக்கலாம்.
அதுக்கு தான் நான் கம்முன்னு விட்டேன்.
மோ கடவுள போயிட்டு வரேன், கொஞ்சம் அவளை பாத்துக்கோ.
கடைக்கு போறது இருக்கட்டும்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லுமா?
எப்பா உன் பொண்டாட்டி பண்றது சரியில்லைப்பா, நான் என்ன சொல்றேன்னே கேட்க மாட்டேறாப்பா.
போன வாரம் தான் அவளை 4 அடி அடிச்சு பின்னி பின்னி பின்னிட்டேன். நீ சொல்றதை கேட்க சொன்ன, இப்போ அதே செய்யறாளா? இரு, அவளுக்கு இருக்குது.
எப்பா கத்தி பேசாத, அந்த மூளை வெளியே நின்னுங்கிறா, பேய் ஓட்டுருவா நம்மள.
உள்ள என்ன வத்தி வைக்கிறான்னு தெரியல, அவன் போட்டான், அப்புறம் அவளை வச்சுக்கிறேன்.
கொஞ்சம் அமைதியா இருமா, அவளையும் சமாளிக்கணும் உன்னையும் சமாளிக்கணும். நடுவுல நான் தான் மாட்டி முழிக்கிறேன்.
அப்பா நம்ம புள்ள நல்லா இருக்குதா நான் பாக்குறேன். காலையில எழுந்து பெருக்கி கோலம் போட சொன்னா போட மாட்டாளப்பா அவ.
நீ சொல்றது சரிதாம்மா, அவ வெளியே தான் பெருகிறா, அவட்ட சொல்லிட்டு போறமா.
வரான் வரான் வரான்.
ஏண்டி பூங்கொடிய, போன வந்து அந்த மாத்து மாத்தன, எங்க அம்மா சொல்றதை கேட்க மாட்டியா?
நீ சொல்லிட்டு நான் கேட்கணுமா என்ன? நான் சொல்லிட்டு உங்க அப்பா கேக்குறாங்களா, உங்க அம்மா கேக்குறாங்களா? நான் தான் அண்டா அண்டா வச்சு கொட்டுறத துண்டுறீங்களா, அது வேற. நீங்க சொல்லிட்டுலாம் வேற கேட்கணுமா?
இந்த போரு பூங்கொடி, போன வாரம் உன்னை மாத்து மாத்துன்னு மாத்தின, அது பத்தாதா? அவள் தான் உனக்கு சொல்லிட்டேன்.
நான் மட்டும் நான் உன்னை சும்மா விட்டுட்டேன்னா என்ன? தொடர்பு கட்டத்துல வாங்கு வாங்குன்னு வாங்கினல, எத்தனை வந்துட்டியா?
ஐயோ நல்ல வேலை சுத்தி முத்தி யாரும் பார்க்கல, பெரிய மான சந்தி சிரிச்சிருக்கோம். நீ உள்ள வா, உள்ள போய் பேசிக்கலாமா?
யோ, குடும்பமா சேர்ந்து கொடுமை பத்துனீங்க, என் தற்கொலை காரணம் நீங்க தான் எழுதி வச்சுட்டு செத்துருவேன்.
இது என்னடா ஏஜி சேர்த்துருவோன்றா, இது நான் வம்பா போச்சே. கூட்டுறா பஞ்சாயத்தை.
யோ, எந்த பஞ்சாயத்து இருந்தாலும் நான் பாத்துக்கிறியா? உனக்கு 4 பேர் வச்சாலும் எனக்கு 4 பேர் வர மாட்டாங்களா? நான் பாத்துக்கிறேன் வாயா.
போ போ, நான் பாத்துக்கிறேன். பஞ்சாயத்துக்கு நம்ம சாதகமா தீர்ப்பு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கான் பட்டாசு, அவனுக்கு கால் பண்ணி சொல்லுவான். அப்பதான் தீர்ப்பு சாதகமா அமையும் நம்மளுக்கு.
பட்டாசே இன்னைக்கு என்ன எந்த பஞ்சாயத்து இல்ல?
ஐயோ தலைவரே, எனக்கும் அதான் ஒண்ணுமே புரியல தலைவரே. காலில இருந்து மண்டையை பிச்சுக்கிறேன். பக்கத்து தெரு, அந்த தெரு, மேட்டு தெரு, பக்கத்து ஊருக்கு கூட போய் பார்த்துட்டேன், எங்கேயுமே பிரச்சனை இல்லை. ஒயின் ஷாப்பை தவிர்த்து எங்கேயுமே பிரச்சனை நடக்குது இல்லை தலைவரே. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு கண்டிப்பா வரும்.
தலைவரே, நீ குத்த 5 10 இவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும். டைம் ஆயிடுச்சு, நாங்க போறோம்.
டேய் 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 தலைவரே, என்ன தலைவரே மதிக்க மாட்டானுங்க.
போயா தடியா.
டேய் பட்டாசே, இந்த பசங்க ஒன்றும் அடிக்காத விட்டாங்களா அதை பாரு. டேய் இந்த பசங்களாம் நம்பவே முடியாதா. எதனா வயசாகி போனாலும் தான் கூப்பிட்டோடா.
அதான் தலைவரே நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். தலைவரே நில்லுங்க, யாரோ கால் பண்றாங்க. இவன் எதுக்கு கால் பண்றான்? சுரேஷ். ஹலோ, சொல்லு சுரேஷ். ஐயோ அப்படியா? நான் தலைவர் கூட தான் இருக்கேன், நீ ஸ்ட்ரைட்டா வந்துரு. ஆமா ஆமா, அந்த மாந்தோப்பு இருக்குல்ல, ஆமா தலைவரோட தோப்பு தான், அங்கேயே வந்துரு வந்துரு வந்துரு. 5 நிமிஷத்துல தலைவர் போயிடுவாருப்பா, அவர் சின்ன வீட்டுக்கு போயிடுவாரு, அதுக்குள்ளேயே வந்துரு.
சீக்கிரம் வாங்க, பஞ்சாயத்து தலைவர் போயிடுவாரா 10 நிமிஷம்.
பஞ்சாயத்துல இருந்து வச்சுட்ட அங்க வா, மூஞ்சி இதெல்லாம் உடச்ச.
யாரு மூஞ்ச உடைக்கிறாங்கன்னு பாப்போம்.
வா வா வா.
தலைவரா, தலைவரா வணக்கம் தலைவரா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாப்பா வாப்பா.
ஏய் தத்திர மச்சம் பூஜா ஐயா, உனக்கு வைக்கிறான் வணக்கம், எனக்கு வைக்கல.
தலைவரே இங்க பக்கத்துல உட்கார்ந்ததெல்லாம் தெரியல தலைவரே. எப்பா இவர் தான்ப்பா தலைவரே, இவருக்கு வணக்கம் வைங்க.
வணக்கம் தலைவரா.
என்னடா வணக்கலாம் ஒரு தினிசா வைக்கிறானுங்க.
வணக்கம் வைக்க சொன்னா என்ன சாணி போடுற மாதிரி குஞ்சிக்கிறானுங்க, ஒண்ணுமே புரியலையே. தலைவரே நில்லுங்க கேக்குறேன். எப்பா ஏற்றுங்கப்பா.
தலைவரா, இன்னைக்கு 1ல 2 தெரிஞ்சாகணும், இல்ல 2ல 1 தெரிஞ்சாகணும்.
என்னடா 1 2 தெரிஞ்சாகணும்? டேய் பட்டாசா, என்னடா 1 2 தெரிஞ்சாகணும் என்னன்னு கேள.
அட கூமுட்ட தலைவரே, இது தெரிஞ்சா நான் தலைவர் ஆயிட்ட மாட்டேனா, உன்னை அசிஸ்டண்டா வச்சுக்க மாட்டேனா? ஏன்டா சாவடிக்கிற? இவன் ஒரு தலைவர், நான் ஒரு தொண்டை.
தலைவரே
என்ன இந்த ஆந்தக்கண்ணு மூஞ்சி சரியே இல்ல, ஒரு மார்க்கமா பாக்குறானே. தலைவரே.
டேய் இருடா, தலைவர் நான் தான் பாத்துங்கிறல்ல.
டேய் ஆட்டோ பாக்ஸ் வாயா, நீ எதை பாக்குறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. ஆஹா, இவன் கிட்ட இருந்து எப்படின்னா இந்த பொம்பளைய காப்பாத்தணுமே.
தலைவரா, நான் சும்மா அங்கேயே பாத்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்க.
தலைவரே, அந்த பிரச்சனையை இன்னைக்கே முடிச்சு விட்டுருங்க.
ஏமா பிரச்சனை பிரச்சனை இல்ல, பிரச்சனை என்னன்னு சொன்னாதான் நான் தீர்த்து வைக்க முடியும்.
ஏமா பிரச்சனை என்னன்னு தெளிவா சொல்லுங்கம்மா.
தலைவரே, நான் எந்த பிரச்சனையும் சொல்றது தலைவரே? இந்த பிரச்சனை சொல்லணும்னா அந்த பிரச்சனையும் சொல்லணும்னா, காலையில 5 மணிக்கு எழுந்து சொல்றாங்க, டீ வைக்கலன்றாங்க, சாணி தெளிக்கலன்றாங்க, தெரு பெருக்கலன்றாங்க, டிஃபன் செய்ய சொல்றாங்க. இத்தனையும் செய்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கி அந்த கொட்டலன்றாங்க, சாப்பாடு வச்சு கொட்டலன்றாங்க. அம்மாத்த செஞ்சாலும் அந்த மாமியார்காரி அந்த சண்டையா வலிக்கிறா. நான் என்ன பண்றது தலைவரே?
அவ பிரச்சனை அவ சொல்லிட்டா, இந்த பக்கம் அம்மா, இந்த பக்கம் பொண்டாட்டி, இவங்க 2 பேரும் நடுவுல நான் மாட்டி முழிக்கிறேன் தலைவரே. போன வாரம் தொடர்பு கட்ட அடியா அடிச்சா தலைவரே, அந்த காயமே ஒன்னும் ஆறல தலைவரே. நான் என்ன தலைவரா பண்ணுவேன்?
இவன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கே வெக்கக்கேடா இருக்கே. ரூமுக்குள்ள தொடப்பு கட்டி வந்து எவ்வளவு பெருமையா சொல்றான் பாரு. தலைவரே, இவனுக்கு நீங்களே ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க, இதுக்கெல்லாம் நான் பஞ்சாயத்து பண்ண முடியாது.
என்னடா சொல்ற? தொடப்பக்கட்டை ஐயா அடிச்சா?
ஆமாமா, அவ்வளவு அடி அடிச்சாமா, அதான் 3 நாள் வீட்டை விட்டு வெளியே வரலையா, இன்னும் காயம் கூட ஆறலாமா.
ஆட மானங்கட்ட குடும்பம், இதுக்கு என்னதான் தீர்ப்பு சொல்றதுன்னு தெரியல. ஏமா அவங்க கூட வாயத்துக்கு உனக்கு இஷ்டங்குதே இல்லையா?
டேய் என்னடி சொல்ற? யார புடிச்சுக்குது? யார அவன் சொல்லு.
சொல்றேன், இப்ப சொல்றேன், முன்னாடிலாம் நீ ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ, எனக்கு ஒரு டவுட்டா இருக்கே. இவனும் முதல்ல இருந்து முறைச்சு முறைச்சு பார்த்தான், இதுவும் இங்க பார்த்து லுக் விட்டுனே இருக்கு, ஒண்ணுமே புரியலையே. டேய் திட்டு போயா.
டேய் பட்டாச, எனக்கும் ஒரு சின்ன வேலை இருக்குது, சீக்கிரம் முடிப்பா.
ஏமா தலைவருக்கு ஏதோ வேலை இருக்கா, டக்குன்னு யாரை புடிச்சிருங்க சொல்லுமா, அவர் கூட உன்னை சேர்த்து வச்சிருவாரு.
இப்ப சொல்றேன், அவர் என் கண்ணுக்குள்ளே இருக்காரு, என் கண்ணு முன்னாடியே இருக்காரு. அவர் வயசானாலும் அவர் ஸ்டைலும் அவர் அழகும் அவரை விட்டு போகவே இல்லை.